அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அமெரிக்காவின் நியூயார்க் விமான நிலையத்தில் ஒரு இந்திய மாணவர் கைகள் கட்டப்பட்டு தரையில் படுக்க வைக்கப்பட்டு ஒரு மிருகத்தைப் போல் நடத்தப்பட்ட வீடியோவை எக்ஸ் தளத்தில் ஒருவர் பதிவு செய்துள்ளார். இந்த மாணவரை அதிகாரிகள் ஒரு குற்றவாளியைப் போல் நடத்தியதாகவும் மனிதத் தன்மையுடன் நடந்து கொள்ளவில்லை என்றும் மிருகத்தை விட மிகவும் மோசமாக அந்த மாணவர் நடத்தப்பட்டார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் உடனடியாக தலையிட்டு மாணவருக்கு உதவி செய்ய வேண்டும் என பலர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஹரியானாவை சேர்ந்த அந்த மாணவர் விமானம் ஏறுவதற்காக விமான நிலையத்திற்கு வந்தபோது திடீரென கைது செய்யப்பட்டதாகவும் அவரை பைத்தியம் போல காட்ட போலீசார் முயற்சித்ததாகவும் அங்கே இருந்த சிலர் கூறுகின்றனர். அந்த மாணவரை போலீசார் தரையில் படுக்க வைத்து மிக மோசமாக நடத்தி உள்ளார்கள் என்று ஒரு எக்ஸ் பதிவு தெரிவிக்கிறது. அமெரிக்காவில் இந்திய மாணவர்கள் பலர் துப்பாக்கியால் சுடப்பட்டு உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன என்றும் வெளிநாட்டிலிருந்து படிக்க வரும் மாணவர்களை அந்த நாட்டு மாணவர்களும் மக்களும் ஏற்றுக் கொள்வதில்லை என்றும் தங்கள் உரிமைகளை வெளிநாட்டவர்கள் வந்து பறித்துக் கொள்வதாகவே அவர்கள் கருதுகின்றனர் என்றும் கூறப்படுகிறது. எனவே வெளிநாட்டில் படிக்க விரும்புவோர் தயவுசெய்து யோசிக்க வேண்டும் என்றும் பல எக்ஸ் பதிவு கருத்துகள் வெளியாகி வருகின்றன. இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.